அனைவருக்கும் வணக்கம். நாம் உலக ஜெகஜோதி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்த வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகிலே எண்ணற்ற யோக முறைகள் இருக்கின்றன. பாதைகள் பலவாக இருந்தாலும் சென்று சேரக்கூடிய இடம் பராபரத்தின் சன்னிதானம்தான். யோகக்கலையை எண்ணற்ற சித்தர்கள் மகான்கள் தங்களுடைய சொந்த ஆய்வை கொண்டு சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஆன்மாவை பற்றியதான நீண்ட நெடிய ஆய்வுகளை அனைத்து சித்தர்களும் செய்திருக்கிறார்கள். பல சித்தர்கள் நூல்களை வாசிக்கும் போது அதிலே சொல்லப்பட்ட கருத்துக்கள் நமக்கு விளங்குவதில்லை. மூடுமந்திரமாகவே பல விடயங்களை சொல்லியிருப்பார்கள். உண்மையை ஒரு விதமாக மறைத்தே சொல்லியிருப்பார்கள். இலைமறை காயாகவே சித்தர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்வது வழக்கம். ஆனால் இந்த தத்துவத்தை உடைத்து நேரடியாக எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் ஞானத்தை இந்த உலகிற்கு திகட்ட திகட்ட எடுத்து புகட்டியவர் நம்முடைய ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் என்றால் அது மிகையாகாது. ஒரு ஆன்மாவிற்கு உடல்கள் பல உருவாகி கொண்டே இருக்கின்றன. உடல்கள் பல உருவாகி இருந்தாலும் கூட இந்த உருவாக்கத்திற்கு காரணமாக இருப்பது மனமே. அந்த மனதிலே நாம் உருவாக்கி கொண்ட வெறுப்பு வெறுப்புகளே பிறவிகளுக்கு காரணமாகின்றன. அது காரணமாக ஜீவன் சலித்து வெளியே வந்து ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறி அதுவே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காகவும் நிலை பெற்று மாயையை சிருஷ்டித்து அந்த மாயையிலே உலகங்களையும் உயிர்களையும் படைத்துக் கொண்டிருக்கிறது என்கிற கருத்தை கடந்த பதிவிலே பார்த்தோம். இதே போன்ற கருத்துக்களை யோக வாசிஷ்டம் என்கிற நூலிலும் ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் சொல்லக்கூடியதை நாம் அடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்த்து கொண்டும் இருக்கிறோம்.
இப்போது சீடனிடத்திலே குரு கேள்வி கேட்கிறார். நமக்கு அறிவு இருக்கிறதா அல்லது இல்லையா என்று கேட்கிறார். அறிவு இருக்கிறது என்கிற பதில் வருகிறது. அந்த அறிவு என்று சொல்லுவது எது என்று உமக்கு சொல்ல தெரியுமா? சொல்ல தெரியாது. அறிவு என்பதுதான் நாம் காண்கிறதும் கேட்கிறதும் அறிகிறதும் அல்ல. ஆனால் இவ்விதம் காணப்படுவதும் கேட்கப்படுவதுமாகிய யாவும் தான் என்னும் அறிவான வஸ்து தன்னிடமிருந்து வெளியே வந்து வியாபிக்கும் போது அதில் பிரதிபிம்பித்தும் எதிரொலிப்பதும் தான். ஆனால் அறிவு என்கிற வஸ்து இல்லை என்றால் நமக்கு இவைகள் ஒன்றும் காணவோ கேட்கவோ அறியவோ முடியாது. அப்படி முடியும் என்றால் ஒருவன் இறந்து போனால் அந்த பிணம் யாதொன்றையும் காணவோ கேட்கவோ அறியவோ செய்கிறதுண்டோ என்று வினாவிடுக்கிறார். இங்கே அறிவை இரண்டு விதமாக புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. புலன்கள் வழியாக பார்த்தும் கேட்டும் நுகர்ந்தும் சுவைத்தும் தொட்டறிந்தும் பெறப்படக்கூடியவை அறிவு என்று நாம் தெரிந்திருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அறிவு என்பது புலன்கள் வழியாக பார்க்கக்கூடியவைகளிலிருந்து வருகிறதா என்றால் இல்லை, அது நம்மிலிருந்தே வெளிப்பட்டு வருகிறது. உண்மையாகவே பிரகாசம் நம்மிடமிருந்தே வெளிப்பட்டு வருகிறது. காட்சிகளை காண்கிறோம், நம்மிலிருந்து பிரகாசம் வெளியே வந்ததால் தான் காட்சிகளை காண முடிகிறது. நாம் ஆழ்ந்து உறங்குகிறோம் அல்லது கண்களை மூடியபடி அமர்ந்திருக்கிறோம். இப்போது உலக காட்சிகள் இருக்கின்றன, ஆனால் அவற்றை நாம் காணவில்லை. நாம் காதுகளை மூடியிருக்கிறோம். உலகில் பற்பல விதமான ஓசைகள் வந்து கொண்டே இருக்கின்றன, ஆனால் நாம் கேட்பதில்லை. இப்படி இந்த உலகிலே இருக்கக்கூடிய காட்சிகளையோ பொருட்களையோ நாம் கண்டறிய வேண்டும் என்றால் அதற்கு நம்மிலிருந்து ஜீவசக்தியாகிய வாயு வெளியே வந்து சலிக்க வேண்டும். அப்படி ஜீவசக்தியாகிய வாயு வெளியே வந்து சலிப்பதுதான் இந்த உலக காட்சிகள் காண்பதற்கு காரணமாகிறது. இறந்துவிட்ட ஒருவனுடைய உடலிலே உறுப்புகள் இருந்தாலும் கூட அவனால் தன்னுடைய புலன்களை கொண்டு இந்த உலகை அணுகி இருக்க முடியவில்லை. காரணம் என்ன? இதுவரையிலும் இந்த உடலிலே இருந்த உறுப்புகளை எல்லாம் இயக்கிக் கொண்டிருந்த ஜீவன் என்பது அந்த உடலிலே இல்லாமல் போய்விட்டதுதான் அவனால் காண முடியாமல் உலகோடு இணைந்திருக்க முடியாமல் போனதற்கு காரணமாகிறது. அப்படி என்றால் இதுவரையிலும் இந்த உடல் இந்த உலகை சமீபித்திருந்தது, பார்த்திருந்தது, அறிந்திருந்தது, இவையெல்லாம் உள்ளே இருந்த ஜீவனை கொண்டுதானே அல்லாது உடலிலே இருந்த உறுப்புகளை கொண்டு அல்ல என்பது தெளிவாகிறது. இதைத்தான் இங்கே ஞானபிதா கேட்கிறார்.
இறந்தவனுக்கு இந்த உலகை காணவோ கேட்கவோ அறியவோ முடிகிறதில்லை. அது ஏன் என்று வினாவெடுக்கிறார். இறந்து போனதினால். இறந்த போது அதற்கு என்ன இல்லை? இறந்த போது அதற்கு என்ன இல்லை? அறிவு இல்லை. ஏன்? ஜீவன் இல்லாததினால். ஜீவன் இல்லை என்று எவ்விதம் தீர்மானித்தீர்? யாதொரு வித அசைவும் சேஷ்டையும் இல்லாததினால். ஒரு மனிதன் தூங்கும் அந்த சமயத்திலே ஏதேனும் சலனமும் சேஷ்டையும் உண்டோ? இல்லை. அப்பொழுது அவன் இறந்து விட்டான் என்று சொல்வதுண்டோ? இல்லை. ஏன்? அவனுக்கு ஜீவன் இருப்பதனால். அவனுக்கு அப்பொழுது ஜீவன் உண்டென்று எவ்விதம் தீர்மானித்தீர்? அவன் சுவாசோச்சுவாசம் செய்கிறதனால். இறந்தான் என்று என்ன காரணத்தால் தீர்மானிக்கப்பட்டது? சுவாசகதியே இல்லாமல் போனதால். அப்பொழுது ஜீவனுடைய சக்தியாகிய வாயு நம்மில் உள்ள போது மாத்திரமே நமக்கு அறிவு உண்டு. நம்மில் உள்ள ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு முழுவதும் இல்லாமல் போகும்போது நமக்கு யாதொரு அறிவும் இல்லை. அது எப்படி என்றால், ஒருவருடைய மரண சமயம் மேல் மூச்சு வாங்கி புருவ மத்தியத்திற்கு கீழேயாகி கொஞ்சம் ஜீவன் மாத்திரம் அதில் உள்ள போது கண்களாலும் முகத்தினாலும் சேஷ்டைகள் காண்பிக்கிறான். மற்ற யாதொரு அவயங்களையும் அசைக்க முடியாது. அந்த ஜீவசக்தியாகிய வாயு வெளியே போனால் அந்த பிணம் யாதொரு அசைவும் இல்லாமல் ஒரு மரத்துண்டுக்கு ஒப்பாய் அங்கும் இங்கும் உருட்டினால் உருளவும் தீயில் வைத்தால் எரிந்து போகவும் செய்கின்றது. அப்பொழுது அதற்கு யாதொரு அறிவும் இல்லை. அதன் காரணம் என்ன? அதற்கு ஜீவசக்தியான வாயு இல்லாததனால். ஒருவன் படுத்து தூங்கும் போது அவனுள் வாயுவின் கதி உண்டோ? உண்டு. அவனை தட்டி கூப்பிட்டாலோ அறிவான். அதற்கு காரணம் என்ன? அதனுள் வாயு கதாகதம் செய்வதால். பிணத்திற்குள் வாயு கதாகதம் செய்கிறது உண்டோ? இல்லை. ஆனால் அந்த பிணத்தை தட்டி உருட்டினாலோ நெருப்பில் வைத்தாலோ அறிகிறதுண்டோ? அறிகிறதில்லை. ஏன்? அதனுள் வாயு கதாகதம் செய்யாததால். அப்பொழுது அறிவாயிருக்கின்ற வஸ்து எது? அது ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு. தவிர நீர் ஐந்தாறு தினங்களுக்கு முன் ஒரு காரியத்தை ஆலோசித்திருந்தீர். அக்காரியத்தை மறந்து விட்டீர். அதை பற்றி மறுபடியும் உமக்கு ஞாபகம் உண்டாகிறதற்கு நீர் என்ன செய்ய வேண்டும்? அதை பற்றி பின்னரும் ஆலோசிக்க வேண்டும். அப்படி ஆலோசிக்கின்ற சமயத்தில் உங்களுடைய சுவாசகதியானது உமது உள்ளில் அடங்குகின்றதோ அல்லது வெளியில் போகின்றதோ? வெளியில் போகாமல் என்னில் தானே அடங்குகின்றது. அவ்விதம் ஆழ்ந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கும் சமயத்திலே உமது முன்னிலையில் ஒருவன் போவானே ஆனால் நீர் காணவோ அறியவோ கூடுமோ? கூடாது. அது ஏன்? அந்த சமயத்தில் என் ஆலோசனை மற்றொன்றில் இருந்ததினால்.
இங்கே ஞானபிதா நமக்கு புரிய வைக்க கூடிய இந்த கருத்து மிகவும் ஆழ்ந்த தத்துவம் பொதிந்தது. நாம் செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப நம்முடைய சுவாசத்தின் அளவு என்பது மாறி அமைகிறது. ஓடும் போது வேக வேகமாக சுவாசம் நடக்கிறது. விரைந்து நடக்கும் போதும் சுவாசம் வேக வேகமாக நடக்கிறது. உண்ணும் போது, கோபப்படும் போது, பேசும் போது, ஆவேசமாக கத்தும் போது, காமக்களியாட்டத்தில் ஈடுபடும் போது, இப்படி நாம் இந்த உடலை கொண்டு பல பல விதமான காரியங்களை செய்யும் போதெல்லாம் சுவாசம் வேக வேகமாக நடக்கிறது, பெருமூச்சு வருகிறது. ஆனால் எந்த விதமான உடல் அசைவும் இல்லாமல், உடலுக்கு எந்த வேலையும் கொடுக்காமல் அமைதியாக அமர்ந்திருக்கும் போது சுவாசம் குறைகிறது. மேலும் ஒரு விடயத்தை குறித்து ஆழ்ந்து சிந்திக்கும் போது சுவாசம் மிகவும் சன்னமாக, மிகவும் மென்மையாக மாறிவிடுகிறது. இப்போது என்ன நடக்கிறது நம்முடைய உடலுக்குள்ளே? நம்முடைய மனம் நான்கு பிரிவுகளாக இருக்கிறது. புறமனம், நடுமனம், அடிமனம், ஆழ்மனம் என்று. இந்த ஆழ்மனம் என்பது ஜீவனுக்கு அருகாமையில் இருக்கிறது. நாம் பார்த்த, கேட்ட, நுகர்ந்த சகலவிதமான தரவுகளும் இந்த ஆழ்மனத்திலேதான் பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன. நாம் எதையாவது சிந்திக்கும் போது சுவாசம் மெல்லியதாக மாறி மிகவும் ஆழ்ந்த சன்னமான சுவாசம் என்பது ஏற்படும் போது மனம் உருவ மத்தியத்திலே ஒடுங்கி ஆழ்மனதை நோக்கி நகர்கிறது. அப்போது ஆழ்மன கதவு திறந்து நாம் ஏற்கனவே நினைவுபடுத்தி வைத்திருந்த விடயங்கள் எல்லாம் அங்கே அலசி ஆராயப்படுகின்றன. அப்போது மனம் என்பது புலன்கள் வழியாக சலிக்கும் போது சுவாசம் சீரற்று நடக்கும், வேக வேகமாகவும் நடக்கும் என்பது பொருளாகிறது. அதே வேளையிலே ஒரு குறிப்பிட்ட காரியத்திலே ஆழ்ந்து கவனமாக அந்த ஒன்றை மாத்திரம் செய்து சிந்தித்திருக்கும் போது சுவாசம் மிக மிக சன்னமாக மாறி போகிறது. ஒரு கருத்து இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. மனம் வேகமாக இயங்கும் போது சுவாசம் வேகமாக இயங்கும். சுவாசம் சன்னமாக இயங்கும் போது மனம் அமைதியாக ஒடுங்கும். இதுதான் தத்துவம். நம்முடைய சுவாசம் என்பது கூராக நேராக மாற வேண்டும் என்றால் சுவாசம் என்பது மனதோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தால் மனம் அமைதியடைந்து இருக்க வேண்டும். மனம் அமைதியாக இருந்தால் சுவாசம் அமைதியாக இருக்கும். சுவாசத்தை அமைதிப்படுத்தினால் மனம் அமைதி பெறும். இப்படித்தான் நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய சுவாசத்தை சீராக்குவதன் மூலமாக மனதை சீராக்க முடியும். இதைத்தான் இங்கே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
ஆனால் நீங்களும் மற்றொருவனும் ஒரு காரியத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த சமயம் ஒருவன் உமது முன்னிலையில் போவானேயானால் அவனை காணவோ அறியவோ கூடுமா என்று கேட்கப்படுகிறது. கூடும். அதன் காரணம் என்ன? உமது ஆலோசனை அச்சமயத்திலே சம்பாஷணையில் இல்லாது இருந்ததா? இருந்தது. ஆனால் என்னுடைய மனம் அப்போது வெளியிலே வியாபித்திருந்தது. முன்கூறிய ஆலோசனை சமயம் எனது மனம் என்னில் தானே ஆலோசிப்பதாய் இருந்தது. அதனால் எதிரில் போனவனை காணுவதற்கோ அறிவதற்கோ சாத்தியப்படவில்லை. அந்த மனம் வெளியிலே வியாபிக்காமல் அந்த சமயம் உம்மில் அடங்கியிருந்ததின் காரணம் என்ன? என்னுடைய மனம் ஒன்றிலேயே ஆழ்ந்து ஆலோசித்ததால். அது எப்படி உம்மில் அடங்கிற்று? அப்படி அடங்கியதன் காரணம் என்ன என்று சொல்ல முடியுமா? முன் சொன்னபடியும் அல்லாமல் மற்றெந்த விதம் என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை என்கிற பதில் வருகிறது. அதாவது ஆழ்ந்து மனதை உள்ளிலே செலுத்தி சிந்திக்கும் போது கண்களின் கருவிகள் தாமாகவே மேலே நோக்கி செல்லுகின்றன அல்லது கண்கள் மூடிக்கொள்கின்றன. ஆழ்ந்து சிந்திக்கும் போது மனம் புறத்திலே சலிக்காமல் இருக்கிறது. ஆனால் இருவர் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் கண்கள் சுற்றிலும் உள்ள காட்சிகளை கண்டு கொண்டிருக்கின்றன, பார்க்கின்றன, கேட்கின்றன. இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிற காரணத்தால் வருகிறவர் போகிறவர்கள் எல்லாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் மனம் உருவ மத்தியத்திலே ஒடுங்கும் போது இவை எவையுமே இல்லை என்று ஆகிறது. எப்படி பார்த்தாலும் ஜீவசக்தியாகிய வாயுதான் இத்தனைக்கும் காரணமாக இருக்கிறது என்பது தெளிவாக விளங்குகிறது. மேலும் ஞானபிதா சொல்கிறார், உமது ஆலோசனை சமயத்தில் எனது கதி என்னில் அடங்குகிறது என்றும் வெளியில் போகிறதில்லை என்றும் நீர்தானே சொன்னீர். அந்த கதி என்று சொல்லுவது வெளியே வந்த ஜீவசக்தியாகிய வாயுவாகும். அந்த கதிக்கு வாயு என்று மாத்திரம் பெயர் வந்தது. வாயுவென்றால் சலிக்கிறது என்றாகும். அந்த சரணத்திலிருந்தேதான் விசாரம் உண்டாவது. அந்த விசாரத்திற்கு கர்த்தா மனம். அவ்வாறு சரணமுள்ள வஸ்து உம்மில் அடங்க அப்பொழுது உம்முடைய மனமும் உம்மில் தானே அடங்கிற்று. அதனாலேயேதான் உமக்கு மற்றொன்றை காண்பதற்கும் அறிவதற்கும் முடியாமல் இருந்தது. அப்பொழுது தன்னிலிருந்து வெளியே சலித்துக் கொண்டிருக்கின்ற சக்திக்குத்தான் வாயு என்று சொல்லப்படுகிறது. அது தன்னிலிருந்து வெளியே போகாமல் உள்ளில் பிரம்மரந்திரத்தில் தாக்கிக் கொண்டிருக்கிற போது அதற்கு சமீரணன் என்று பெயர். சமீரணன் என்றால் பிரம்மத்தோடு ஈரணம் செய்கிறது, தாக்கிக் கொண்டிருக்கிறது. அப்பிரம்மம் எது என்றால் நித்தியமாயிருக்கப்பட்ட வஸ்து. அந்த வஸ்துவினுடைய தொட்டு வேறுபாடு இல்லாமல் முட்டிக்கொண்டிருக்கின்ற கதி ஈரணம். இந்த பிரகாரம் உள்ள கதி தன்னில் உள்ளில் கூடி நடப்பதற்கு சமீரணன் என்றும், அப்படி இல்லாமல் வெளியே சலிக்கின்ற சக்திக்கு வாயு என்றும் பெயர்.
இங்கே ஜீவசக்தியாகிய வாயுவை இரண்டு தத்துவங்களாக ஞானபிதா பிரித்து சொல்லுகிறார். ஜீவசக்தியாகிய வாயு புலன்கள் வழியாக வெளியே சலிக்காமல் தலைக்குள்ளே ஒடுங்கி நிற்கும் போது அதற்கு சமீரணன் என்று பெயர். அதே ஜீவசக்தியாகிய வாயு புலன்கள் வழியாக சலிக்கும் போதுதான் அதற்கு ஜீவசக்தியாகிய வாயு என்று பெயர். இந்த இரண்டும் எது? ஜீவனுடைய சலனம். ஜீவன் என்பது நெருப்பு தத்துவமாக இருக்கிறது. ஜீவசக்தியாகிய வாயு என்பது நெருப்பிலிருந்து வெளிப்பட்டு வந்த அனல் காற்றாக இருக்கிறது. இந்த காற்று உள்ளே இருந்தால் அது சமீரணம் என்றும், வெளியே சலித்தால் அதற்கு ஜீவசக்தியாகிய வாயு என்றும் பெயர். இப்படி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். எப்பொழுது தன்னுடைய சக்தி தன்னில் லயிக்கின்றதோ அந்த சமயம் மற்றொன்றையும் அறிகிறதில்லை என்றும் நமக்கு திருஷ்டாந்தப்படுகிறது. தன்னுடைய சலனத்திலிருந்தேதான் தனக்கு எல்லா அவஸ்தைகளும் உண்டாகிறது என்று வெளியாகின்றது. தவிர தன்னுடைய சலனம் தன்னில் அடங்கி ஆலோசித்துக் கொண்டிருக்கும் போது நமக்கு உணர்வு உண்டாகிறது. அதாவது ஆலோசித்துக் கொண்டிருக்கிற காரியம் ஞாபகத்திற்கு வருகிறது. அப்பொழுது உணர்வாகும். ஞாபகம் எங்கிருந்து உண்டாகிறது என்றால் பிரகாசத்தில் இருந்தேதான். பிரகாசம் எங்கிருந்து உண்டாகிறது என்றால் அக்னியில் இருந்து. அக்னி உண்டாகிறது வாயுவிலிருந்து. அப்பொழுது வாயுவாகி அக்னியாகி பிரகாசமாகி அறிவாய் இருக்கின்ற தன்னுடைய ஜீவசக்தி தன்னில் தானே அடங்கிய போது நமக்கு உணர்வு உண்டானது. அப்பொழுது அறிவாகி இருக்கும் வஸ்து எது? அது ஜீவசக்தியே. அறிவாகிய ஜீவசக்தியாக இருக்கின்ற வஸ்து நம் உள்ளிலிருந்து வெளியே சலிக்கும் போதுதான் மாயை என்று சொல்லப்படுகிறது. இதற்குத்தான் யாதொன்று இல்லாது வருகின்றதோ அது மாயை என்று சொல்வதற்கு காரணம். யாதொன்று என்பது எது என்றால் அது அறிவு. அந்த அறிவு இல்லாமல் வருவதற்கு மாயை என்று பெயர். இதனால் தான் தன்னுடைய மாயை என்றும் தன்னிலிருந்து உற்பவித்தது என்றும் சொல்ல காரணம். தான் என்றால் யார் என்று நீர் கருதி இருக்கின்றீர். தான் என்றால் அவன் அவனே. அப்பொழுது மாயையுடைய உத்பவம் எவ்விடமிருந்து? அவனவனிடமிருந்தே. ஆனதினால் மாயை என்பது மேலே கூறிய பிரகாரம் உற்பவித்ததாகும். அதற்கு பிறகேதான் மனசினுடைய உற்பவம். அந்த மனம்தான் குரு. அருமை சகோதர சகோதரிகளே, மனமே குரு என்று சுவாமி சொல்கிறார். இந்த மனம் என்பதும் எப்போது வருகிறது என்பதற்கு விளக்கத்தையும் சொல்லுகிறார். ஜீவனிலிருந்து சலித்து வெளியே வந்த ஜீவசக்தியாகிய வாயு புருவமத்தியத்தை தொடுவதற்கு முன்பு சிரத்திற்குள்ளேயே இருந்து ஜீவனோடு மாத்திரமே கலந்திருக்கக்கூடிய அந்த நிலைக்கு சமீரணன் என்று பெயர் கொடுக்கிறார். அது சலித்து புருவமத்தியத்தை தொடும்போது அது குருவாக மாறுகிறது. அதிலிருந்து சலித்து வெளியே வரும்போது அது ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறுகிறது. எப்படி பார்த்தாலும் ஜீவன் என்பது சலனப்பட்டு கீழே இறங்கி வரும்போதுதான் அது ஜீவசக்தியாகிய வாயுவாக, குருவாக, மனமாக மாறுகிறது.
எல்லாம் ஜீவனிலே இருந்துதான் வெளிப்பட்டு வந்தன. இந்த தத்துவத்தை தான் இங்கே ஞானவிதா நமக்கு புரியப்படுத்துகிறார். இதை சரியாக விளங்கிக் கொள்வதற்கு சித்த வேதத்தை திரும்ப திரும்ப வாசித்து பாருங்கள். நாம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பதிவிலே சித்த வேத விளக்கத்தை திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள். உங்களுக்கு ஜீவன் மற்றும் ஜீவசக்தியாகிய வாயு இந்த இரண்டிற்குமான வித்தியாசம் புரிதலுக்கு வரும். அடுத்த பதிவிலே நாம் இரண்டாவது அத்தியாயத்தை வாசிக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.